வணக்கம் சார், என் பேர் Vijayakumar. Farm name வந்து AK Country Chicken Farm. Farm location வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோட்ல, மாம்பாக்கம் நியர் பனங்காட்டுப்பாக்கம் வில்லேஜ் சார். நம்ம கிட்ட இப்போ சோனாலி பிரீடு மேஜராக பண்ணிட்டு இருக்கோம் சார். மற்றபடி அசில் பெருவடை, வான்கோழி, கிண்ணி, கூஸ் எல்லாமே இருக்கு சார். நான் இப்போ கோழி பண்ண ஸ்டார்ட் பண்ணி 4 வருஷம் ஆகுது சார். கொரோனா டைம்ல ஸ்டார்ட் பண்ணது. சிறுவிடையில ஸ்டார்ட் பண்ணது. ஒரு 100 கோழியில ஸ்டார்ட் பண்ண சிறுவிடையில பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கான ப்ராஃபிட்ன்றது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல. ஒரு 2-3 வருஷம் நான் அதில் தான் பண்ணேன். ஃபுல்லாக மேஜராகவே சிறுவிடையில தான் பண்ணேன். ஆனால் நான் என்னோட அமௌண்ட் தான் அதில் மேலும் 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 போய்கிட்டு தான் இருக்க மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு அட்வைசர் ஒருத்தர் இருக்காரு தர்மபுரியில, சரவணன்றவர். அவரோட அட்வைஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த பிரீடு சோனாலி பத்தி சொன்னாங்க. நம்ம ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே சோனாலி ஸ்டார்ட் பண்ணோம். அதுல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு சிறுவிடை என்ன எப்படி நம்ம வளர்க்குறோமோ அதே கான்செப்ட் தான். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாவே இருக்கு இந்த பிரீட்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முட்டை குவான்டிட்டியும் நல்லா இருக்கு. இப்போ மேஜரா பாத்தீங்கன்னா சோனாலி பிரீட் தான் சார் வச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
சரி
சோனாலி பிரீட் தான் நமக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டா இருக்கு, நல்லா வரும். chicken நான் farm ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 2020 ஸ்டார்ட் பண்ணேன். அதில் சிறுவிடை மட்டுமே நான் ஒரு 2.5 வருஷத்துக்கு நான் பண்ணேன் சார்.
சரி.
சிறுவிடை நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ராஃபிட்டாக இல்லை. ப்ராஃபிட்டாக இல்லை மீன்ஸ் முட்டை நான் ஒரு கோவிலில் ஒரு 10 முட்டை வரும், அகத்தில் உட்காருங்க, 30 நாள் அதுக்கப்புறம் முட்டை இருக்காது. பண்ணும்போது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70 முட்டை தான் வருது. அந்த 60-70 முட்டையை வச்சுக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு கோழிக்கு நான் ஃபீடு போட்டு அதை மேய்ச்சலில் வரக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் கூட எனக்கு ரிட்டர்ன் வரல.
சரி.
ரொம்ப லாஸ்ட்ல தான் போச்சு. நானும் அதை எப்பயாச்சும் மேஜராக மீட்டுக்காக பண்ணலாம், எக்குக்காக பண்ணலாம், நல்லா இருக்கு நம்ம நேட்டிவ் பிரீடுக்காக நான் ஃபுல்லாக ட்ரை பண்ண 2.5 வருஷமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப லாஸ்ட்ல தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம அட்வைசர் ஒருத்தர் கைட் பண்றவர் சரவணன் தர்மபுரியில் இருக்கார்.
சரி.
அவர் தான் பார்த்தீங்கன்னா சோனாலி பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார். இப்போதான் வந்து ஒரு 6 மாசமா சோனாலி பிரீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலராக இருக்கு யூடியூப்ல எல்லாம்.
ஆமா.
ஆனால் நான் இதை சோனாலி ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷம் ஆகுது.
ம்
எனக்கு நல்லாவே போயிட்டு இருந்து. இப்போ இந்த யூடியூப்லாம் வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிரும் பார்த்தீங்கன்னா நல்ல பீக்காக போயிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரீசெண்டாக ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பீக்காக போச்சோ கொஞ்சம் அவ்வளவுமே டவுனாக இருக்கு.
ஓ சரி.
சிக்ஸோட மூவிங் எல்லாருமே என்ன நல்லா இருக்கு பிரீடு இருக்குன்ட்டு அவங்கவுங்க பேரண்ட் போட்டு சிக்ஸ் மூவிங் இப்போ நம்ம எதிர்பார்த்தாலும் ஃபர்ஸ்ட்டை விட கம்மியாக தான் இருக்கு.
ஓகே. இப்போ நீங்க நாட்டுக்கோழியில வந்து உங்களுக்கு போதுமான வருமானம் இல்லை, அது ப்ராஃபிட்டபிளா இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க வந்து இப்போ இந்த சோனாலி கோழிகள் வாங்கி பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த சோனாலி கோழிகள்ல நீங்க வந்து என்னென்ன மாதிரிலாம் நீங்க உற்பத்தி பண்றீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க விற்பனை பண்றீங்க, அதுல உங்களுக்கு லாபங்கள் எப்படி இருக்கு?
சோனாலி பார்த்தீங்கன்னா சார், நான் எக்குல இருந்து மீட்டுக்கு ஹேச்சிங் எக்கு எல்லா ஸ்டேஜுக்குமே நான் கொடுத்து சேல் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். இப்போ நார்மலாக டேபிள் எக்கு நான் எனக்கு கேஜ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் டேபிள் எக்கு, டேபிள் எக்குனா நம்ம கருத்தன்மை இல்லாத முட்டைங்க.
ம் ம்
இதெல்லாம் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் எக் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நான் ஹேச்சிங் எக் நான் கொடுக்கும்போது 4-5 நாளில் கரு ஃபார்ம் ஆகும். அதில் பிளட் ஃபார்ம் ஆச்சுன்னா அது அவங்களுக்கு செட் ஆகாது, சூப்பர் மார்க்கெட்ல விற்பனை பண்ண முடியாது, அவங்களுக்கு ரீமார்க் ஆகும்.
ம். விற்பனை பண்ண முடியாது சீக்கிரம். ம்.
அதனால பாத்தீங்கன்னா நம்ம டேபிளுக்கு மட்டும் தான் கடைங்களுக்கு ப்ரொவைட் பண்றது. அதுக்காக தான் இந்த செட்டப் நான் சோனாலியில் போட்டு வச்சிருக்கேன்.
சரிங்க.
அவ ஹேச்சிங் எக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட டைரக்டா வர கஸ்டமருங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ஹேச்சிங் எக்கு இதுதான் கருத்தன்மை இருக்கிற முட்டை.
ம். சரிங்க.
அது கருத்தன்மை தன்மை இருக்கிற முட்டை கொஞ்சம் சத்து அதிகம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியல.
சரிங்க.
இன்னும் நம்ம அதை வைத்தியத்துக்கு இதெல்லாம் பண்ணும்போது இந்த சேவல் கூட போட்டிருக்க ஹேச்சிங் எக்கு நம்ம கஸ்டமருக்கு டைரக்டா நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். சரிண்ணே, நீங்க சொன்ன மாதிரி அந்த ஹேச்சிங் எக் வந்து நம்ம வந்து குஞ்சு பொரிப்பு தன்மைக்காக வச்சு வளர்க்குறதுன்றது ஒரு விதம்.
ம்.
நீங்க அதுவும் விற்பனை பண்ணிட்டு தான் இருக்கீங்க இல்லையா குஞ்சுகளுக்காகவும்?
ஆமாம் சார்.
அது இல்லாம நீங்க வந்து குழந்தைகளுக்கு இல்ல மருந்துகளுக்காகவும் நீங்க கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
பட் வந்து அது வந்து நாட்டுக்கோழி முட்டைகளை கொடுத்தாதான் அந்த அளவுக்கு சத்து இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க சோனாலி ரகத்துல உள்ள கோழிகளை கொடுக்குறீங்க, அதுல எந்த அளவுக்கு நீங்க மருந்துக்காக எப்படி அதுல?
ஆமாம் சார். இல்லை சார், சோனாலி கோழியுமே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நாட்டுக்கோழியுமே இந்த கூண்டில் போட்டு வளர்த்தீங்கன்னா நான் ரெண்டுமே பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு நாட்டுக்கும் சிறுவிடையுமே போட்டு கம்பெனி ஃபீடு கொடுத்தனா அந்த கலர் தான் மாறும்.
ம். சரிங்க.
இப்போ இது லைட்டாக எல்லோஷாக இருக்கும், ஆரஞ்சு கலர்ல நல்லா இருக்கும். அந்த நம்ம வெளியில இந்த கோழியுமே நான் வெளியில மேய விட்டு ஃப்ரீ ரேஞ்சில் நம்ம பச்சை பில்லு அது இது சாப்பிட்டு வந்துச்சுன்னா இந்த முட்டையுமே ஆரஞ்சு கலர்ல அந்த குவாலிட்டிக்கு வரும் சார்.
ம். ம்.
நம்ம வளர்க்குற முறை அது கொடுக்குற ஃபீடு தான் சார் மெயின்.
ஓ. ஓ, அதுலயே சத்து கண்டிப்பா இருக்கும் சார்.
கண்டிப்பா இருக்கு சார். சத்துன்றதெல்லாம் கண்டிப்பா வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் நம்ம 220 எடுக்கலாம் சார். குறைஞ்சபட்சம் அதுக்கு மேலேயும் வரும்.
ஓகே. சரிங்க.
220 240 ரேஞ்சுக்கு நமக்கு வரும் சார்.
குறைஞ்சபட்சம் வந்து 220 முட்டை வரைக்கும் எடுக்கலாம்.
ஆமாம் சார்.
ஓகேங்களா? சரிண்ணா, இப்போ நீங்க வந்து டேபிள் எக் தான் வந்து விற்பனை பண்றீங்க. இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் சொன்னீங்க, இதுக்கெல்லாம் வந்து நீங்க டேபிள் எக்ஸ் தான் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி கொடுக்கும்போது கொடுக்குற பட்சத்துல இப்போ இதை விட ஜாஸ்தியா முட்டையிட இன கோழி பார்த்தீங்கன்னா இந்த BV380ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அது வந்து வருடத்துக்கு வந்து 300 முட்டை வரைக்கும் இடுதுன்னு சொல்றாங்க.
ஆமாம் சார்.
ஸோ இது வந்து ஒரு 220 முட்டை அப்படின்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 80 முட்டை வந்து இது வந்து வருடத்துக்கு கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம் சார்.
அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து BV380 வாங்கி விற்பனை பண்ணும்போது உங்களுக்கு டேபிள் எக்குக்கான விற்பனைக்கு அதிகமான முட்டைகள் கிடைக்குமே, ஏன் அது இல்லாம இந்த சோனாலி கோழிகள் பண்றீங்க?
இல்லை சார், நான் ஸ்டார்டிங்ல நான் இந்த கேஜ் போட்டது BV380 கான்செப்ட்ல தான் பண்ணது. அந்த கோழியுமே நான் வளர்த்தேன்.
சரிங்க. சரிங்க.
வளர்ப்பேன். எனக்கு 100 கோழி நான் வச்சிருந்தேன்னா 90 முட்டைக்கு வரும் BV380.
ஓ. ஆ ஆ.
முட்டைலாம் நிறையவே வரும்.
ஓகே.
ஆனால் நம்ம அதை விற்கிறது ரொம்ப கஷ்டம், மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார்.
எதனால என்ன அப்படி?
முட்டை சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும் சார், ரொம்ப டார்க்காக இருக்கும்.
ஓகே.
இப்போ நாட்டுக்கோழி முட்டைனா டார்க்காக இருந்தால் தான், அந்த ப்ரௌன் கலர்ல இருந்தால் தான் நாட்டுக்கோழி முட்டை நம்புவாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்குன்னே பண்ண மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கடையில் ஒயிட் லக்கான் கோழி நம்ம சாப்பிட்றது ஒயிட்டு, இது பார்த்தீங்கன்னா BV380 பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இந்த ரெட் கலர்ல இருக்கும்.
ம்.
இது ரெண்டு தான் டிஃப்ரெண்ட்டே கண்டி. மற்றபடி நீங்க சொல்ற அந்த சத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் கூட இருக்காது.
அது வந்து அடர் பிரவுன் நிறத்துல வருமோ அது?
ஆமா சார். இது பாருங்க, இந்த சோனாலி முட்டை இது என்ன குவாலிட்டியில இருக்குன்னு.
பிவி.
இதே நீங்க BV380 வச்சீங்கன்னா டார்க்கா இருக்கும், பெருசா இருக்கும். நீங்க நாட்டுக்கோழி முட்டைன்னு ஒரு நம்ப மாட்டீங்க. நம்ம மார்க்கெட்டிங் பண்றது கஷ்டம்.
ஓ.
ஒரு டைம் என்கிட்ட நீங்க வாங்குனீங்கன்னா அடுத்த டைம் வாங்க மாட்டீங்க.
ஓ.
எனக்கு கஸ்டமர் நிறைய டிராபேக் ஆச்சு.
ஓ.
அது அதுல இருந்து நான் அது எல்லாமே அப்பயே நான் ஃபில்டர் பண்ணிட்டேன்.
ஓகே. அப்ப அதை விட வந்து உங்களுக்கு சோனாலி கோழிகள் முட்டையில தான்.
ஆமா சார், முட்டை கம்மியா வந்தாலும் நம்ம குவாலிட்டி தானே சார் நமக்கு.
ஓகேங்க.
நம்ம சிறுவிடை பண்ணா 10 முட்டை வர்றதுக்கும் 60 முட்டை வர்றதுக்கும் டிஃபரெண்ட் இருக்குல்ல.
ம். ம்.
எனக்கு சிறுவிடை வளர்க்குற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதுல இருக்கு சார். கஸ்டமருக்கு நான் குவாலிட்டியா தான் நான் கொடுக்குறேன்.
சரிங்க.
இப்போ நம்ம ஒரு 2 மாசம் வரைக்கும் நாட்டுக்கோழி ஸ்டார்டர் ப்ரீ ஸ்டார்டர் அந்த இதுதான் கொடுப்போம். 2 மாசத்துக்கு அப்புறம் ஃபீமேல் தனியாக மேல் தனியாக செப்பரேட் பண்ணிடுவோம்.
சரிங்க.
நம்ம ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா முட்டையிற கோழிகளுக்கு லேயர் க்ரோயர்னு இருக்கு, அது மட்டும் தான் நம்ம கொடுப்போம்.
ம்.
அது என்ன கொழுப்பு இருக்காது நம்மளுக்கு.
2 மாசத்துல இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
2 மாசத்துல இருந்தே அந்த முட்டை ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் நம்ம க்ரோயர் தான் சார் கொடுப்போம்.
நீங்க வந்து இப்ப எக்குக்குன்னு தனியா நீங்க பிரிச்சுட்டீங்க அப்படின்னா 2 மாசத்துல இருந்தே நீங்க வந்து அந்த முட்டைக்கான தீவனம்.
ஆமா சார், 2 மாசத்துல அது கிளியரா தெரியும், அது ஃபீமேல் மேல் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம பிரிச்சிருவோம்.
அப்ப எப்ப வந்து உங்களுக்கு வந்து ஃபீமேல்னு தெரிய ஆரம்பிச்சிச்சோ அப்பையில இருந்து முட்டைக்கான தீவனத்தை தான் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க.
ம் ஆமா கொடுப்போம் சார்.
சரி, இது வந்து டேபிள் எக் மட்டுமா இல்ல ஹேச்சிங் எக்ஸுக்கான வச்சுக்க சிக்குக்கும் கோழிகளுக்குமே நீங்க அதுதான் கொடுக்குறீங்க?
அதுதான் சார் பண்ணுவோம். நம்ம ஹேச்சிங் எக்கு ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம ஹேச்சிங்க்கே நம்ம போடுவோம்.
சரிங்க.
ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹேச்சிங் பர்சன்டேஜ்ல அதுல முட்டை வெயிட் கம்மியா இருக்கும், குவாலிட்டியுமே கம்மியா இருக்கும்.
சரிங்க.
6 மந்த்துக்கு அப்புறம் அதுக்கான இதை நம்ம செப்பரேட் பண்ணிடுவோம் சார் பேரண்ட்டுக்காக.
ஓகேண்ணா. இப்போ வந்து நீங்க டேபிள் எக்ஸ் வந்து நீங்க மாசத்துக்கு எவ்வளவு உற்பத்தி பண்றீங்க? உங்களுக்கு எவ்வளவு தாய் கோழிகள் வச்சிருக்கீங்க?
டேபிள் எக்குக்காக நம்ம இப்போ ஒரு 200 ரேஞ்சுக்கு வச்சிருக்கோம் சார்.
சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 140 மினிமம் 140 ரேஞ்சுக்கு நம்ம கேஜில் பண்ணும்போது வந்துடும்.
ம். சரிங்க.
ஹேச்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு 160 வச்சிருக்கேன் பேரண்ட்.
சரிங்க.
நம்ம அதுலேருந்து கஸ்டமருக்கும் டைரெக்டாக மட்டும் கொடுப்போம். அது மீதம் போக நம்ம ஹேச்சிங்க்கு வச்சு நம்ம சிக்ஸாகவும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். 140 முட்டையில நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து டைரெக்டாக நமக்கு கஸ்டமரும் வந்து வாங்குவாங்க, ரீட்டைல் பண்ணுறவங்களும் வந்து வாங்குவாங்க. ஒரு மீதி பார்த்தீங்கன்னா எனக்கு சிட்டியில் நிறைய கஸ்டமர் இருக்காங்க, சென்னையில் கோடம்பாக்கம், அடையார் அந்த மாதிரி.
சரிங்க.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வர முடியாது. அவங்களாம் ஒரு வீக்லி ஒரு 4 டேஸ் ஒன்ஸ் நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க. ஒரு 200 300 நான் வச்சு ஒரு 4 டேஸ் நான் அவங்களுக்கு கொடுத்துருவேன் சார். அந்த மாதிரி கொடுப்பேன்.
சரிங்க.
டைரெக்டாக வர கஸ்டமருங்களும் கொடுத்துருவேன் சார்.
சரிண்ணா. இப்ப இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ்ல சோனாலி முட்டைகள் வந்து டேபிள் எக் வந்து என்ன ரேட்டுக்கு விற்பனை ஆகுது?
ம் நான் இங்கே 12 ரூபா கொடுக்குறேன், 13 ரூபான்னு கொடுத்துட்ருக்கேன் சார்.
நீங்க கொடுக்குறது அது டிபெண்ட் சப்போஸ் கடையில வந்து 15 ரூபாயோ இல்ல 18 ரூபாயோ அவங்க விற்கிறது என்ன ரேட்டுக்கு நீங்க 15 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம், மினிமம் 15 ரூபான்னு விற்கிறாங்க சார்.
சரிண்ணா. இது மூலியமா வந்து நீங்க இப்ப 200 கோழி வச்சிருக்கீங்க. இதுக்கு போடுற தீவனத்துக்கும் அதுக்கு அதுல கிடைக்கிற உங்களுக்கு முட்டைக்கும் அதை விற்பனை பண்ற விலைக்கும் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான லாபம் கிடைக்குது?
ம் இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம 70 to 80% நம்ம கம்பெனி ஃபீடு தான், லேயர் மெஷ் தான் கொடுப்போம். எஸ்கேஎம் கம்பெனியில் கொடுப்போம்.
சரி.
ஒரு 20% பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஃபுட்டு நம்ம அசோலா கொடுப்போம். அதுக்கப்புறம் ஹைட்ரோபோனிக் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம அதில் கொடுப்போம் சார்.
சரிங்க. சரிங்க.
எனக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வரும் சார் ஒரு முட்டைக்கு.
ம். ம். ம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா மீதி ஒரு 6 ரூபாய் 7 ரூபாய் எனக்கு லாபம் வந்துடும்.
ஓ, பரவாயில்ல. அப்ப நல்ல ஒரு ப்ராஃபிட்ல தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், எனக்கு முட்டையில் பார்த்தீங்கன்னா எனக்கு டபுள் மடங்கு ப்ராஃபிட் தான் சார்.
சரிண்ணா. இப்போ நீங்க வந்து சொல்லும்போது விற்பனைக்கு வந்து நம்ம இங்க வந்து வாங்கிட்டு போறவங்க இருக்காங்க, இது இல்லாம நாம கொடுக்குற கடைக்காரவங்க இருக்காங்க, இது இல்லாம சென்னையில வந்து வெளியிடங்கள்ல இருந்து வந்து வாங்கிட்டு போற கடைக்காரவங்க இருக்காங்க.
ம்
ஸோ இவ்வளவு பேர் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 140 முட்டை தான் உங்களுக்கு நீங்க இப்ப வந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இது வந்து உங்களுக்கு போதுமானதா இருக்கா?
இல்லை சார், நான் இப்போ பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கோழிக்கு நான் வச்சுட்டு இருந்தேன். ஒரு 250 முட்டைக்கு பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ஆ.
என்னன்னா நம்ம டிமாண்ட் இருந்தால் தான் சார் இதுக்கான மதிப்புமே இருக்கு.
சரிங்க.
நான் எக்ஸ்ட்ரா ஒரு 50 முட்டை ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா அதை எடுத்து வைக்கிறேன்னா அது கஸ்டமருக்கு அதை இது தெரியும் போது நான் எடுத்து எடுத்து நான் கொடுத்துட்டேன்னா, வர்றதை கொடுத்துட்டேன்னா அவங்களுக்கு வந்து இதோட இம்பார்ட்டன்ட் இது தெரிய மாட்டேங்குது.
ம். ம் ம்
நான் எனக்கு ஸ்டாக் ஆக நான் எவ்வளோ எவ்வளோ டிமாண்ட் பண்றேனோ அவங்களோட குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகுது.
சரிண்ணே. அப்போ வந்து டிமாண்ட்னு சொல்றீங்க, மார்க்கெட்ல இன்னைக்கு ஸ்டேஜ்ல சோனாலி கோழிகளோட முட்டைக்கு எப்படி டிமாண்ட் இருக்கு?
ஆமாம் சார். சோனாலி கோழி முட்டைக்கு நல்லாவே இருக்கு சார். ஏன்னா இப்போ சிறுவிடை முட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை தான் நமக்கு 80 to 90% சிறுவிடை ப்ரொஃபைலில் மேட்ச் ஆகிற கோழி இதுதான் சார்.
இதுதான்.
ஆமாம், அதனால நம்ம சிறுவிடைக்கு இதுக்கு பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது.
ம் ம்
அதனால சிறுவிடை முட்டையாவே இதை தான் நாட்டுக்கோழி முட்டை தான் வாங்குறாங்க.
சரி
ஆமாம் சார். நான் சொல்லி சொல்லி தான் கொடுப்பேன், பண்ணுவேன். ஏன்னா சோனாலி பிரீடு இந்த இந்த முட்டை நான் சொல்லி தான் நான் விற்பேன்.
சரி.
இந்த செட்ல பார்த்துட்டு இருக்கிறது அசில் பெருவிடை. ஏதாச்சும் ஒரிஜினல் பெருவிடை கிடையாது, அசில் பெருவிடை கோழிங்க இதுங்க. இதுக்கு நம்ம ஏன்னா நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் நான் ட்ரை பண்றேன். ரீசன் என்னன்னா மீட்டுக்காக. நம்ம சோனாலி கோழி மட்டும் மீட்டுக்காக வச்சிருக்கும் போது வெயிட் வர மாட்டேங்குது. ஒரு கிலோ நம்ம விற்கும் போது பார்த்தீங்கன்னா லைவ் கேஜ் அதிகபட்சம் ஒரு 280 அந்த ரேஞ்சில் தான் விற்க முடியுது. அதுக்கு ஒரு 4.5 மாசம் வச்சு வெயிட் பண்ணி பண்றத அசில் பெருவிடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் நல்லாவே க்ரோத் இருக்கு. நம்மளும் பார்த்தீங்கன்னா full and full company feed கொடுத்து மீட்டுக்காக வளர்க்குற கோழிகளை வளர்க்குறது இல்லை. ஒரு 50% கம்பெனி ஃபீடு கொடுக்குறோம். மீதி பார்த்தீங்கன்னா கிரீன் ஃபுட் தான் கொடுக்குறோம். இந்த மார்க்கெட் வேஸ்ட்டு, அசோலா, நம்ம அப்புறம் ஹைட்ரோபோனிக் பண்ணி நம்மளே பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் தான் கொடுக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டு டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு. ஒரு 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா இதுல 1.5 கிலோ சாலிடா வருது. நம்ம குத்திக்கிற பிரச்சனை எதுவும் பெருசா இல்லை. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, கோழி எல்லாமே ஷைனிங்கா தான் இருக்கும். மூக்கெல்லாம் எதுவுமே அந்த கட் பண்ணிலாம் இருக்காது.
இதுலயும் நீங்க வந்து முட்டைகள் எடுக்கிற மாதிரி பிளான்ல இருக்கீங்களா? ஒன்லி இறைச்சிக்காக மட்டும்தான் நீங்க விற்பனை பண்றீங்க?
இல்ல சார், நான் இது ஃபுல் அண்ட் ஃபுல் மீட்டுக்காக மட்டும்தான் சார். இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா பொட்டைக்கோழி தான் அதிகமா மீட்டுக்காக கேட்கறாங்கன்ட்டு ரீட்டைல் நிறைய பேர் கேட்கறாங்க. என்னால் சோனாலியில வந்து ரீட்டைலுக்கு மீட்டுக்காக கொடுக்க முடியல பொட்டைக்கோழிகளை. அதுக்காக என்ன பண்ணலாம்னா, சரி இதுல ஃபீமேலுமே நல்லா இருக்கும், வெயிட் வரும், மேலுமே நல்லா வரும். மீட்டுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் மீட்டுக்காக மட்டுமே சார் இந்த பிரீடு கொடுக்கலான்ட்டு. இதை பார்த்துட்டு இருக்கிறது வான்கோழிங்க. இது ஏஜ் பார்த்தீங்கன்னா 3 மாசம் ஆகுது. வான்கோழி நான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு 10-20 பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது மெயின்டெனன்ஸ் எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப நல்லா இதுக்கு அதிகமாயிருக்கு மார்க்கெட்டிங். இப்போ கிலோ லைவ் கேஜ் பார்த்தீங்கன்னா 300 வரையுமே போயிட்டு இருக்கு. சரி, அதனால நம்ம இதையும் பண்ணுவோன்ட்டு நான் ஒரு இதுக்கு ஒரு ட்ரையலுக்காக தான் ஒரு 100 மட்டும் வாங்கி ஒரு வளர்த்துட்டு இருக்கேன். ஒரு 3 மாசம் ஏஜ் ஆகுது. இதுல இருந்து நம்ம பேரண்ட் எடுத்து கொஞ்சம் சிக்ஸுங்களாவும் ப்ரொவைட் பண்ணலான்ட்டு. நாட்டுக்கோழி சிறு இது சோனாலி சிக்ஸ் எல்லாம் விற்கும் போது 40 ரூபாய்க்கு மேலே விற்க முடியாது. இது சிக்ஸே பார்த்தீங்கன்னா மினிமம் 90 ரூபா டு 100 ரூபா, 110 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். நானே இது ஒரு சிக்ஸ் டே ஓல்டு பார்த்தீங்கன்னா 110 ரூபான்னு கொடுத்து தான் வாங்கினது. அதனால சிக்ஸா நம்ம வித்தா இதுல நல்ல ப்ராஃபிட் இருக்கு சார். இப்போ இங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சோனாலி பேரண்ட் பிரீடுங்க. அது நம்ம ஒரு 80 பெட்டை கோழிங்க, அதுக்கப்புறம் ஒரு 20 சேவலுங்க. 5 கோழிக்கு 5 பெட்டை கோழிக்கு ஒரு சேவல்ன்ற கணக்குல நம்ம போட்டிருக்கோம்.
ஓகே. இது மாதிரி எத்தனை பேட்ச் வச்சிருக்கீங்க?
இதுல மட்டும் ஒரு 80 பெட்டை கோழிங்க இருக்கு சார். அதே மாதிரி 2 பேட்ச் வச்சிருக்கேன் சார் நம்ம இதுல. இப்போ இதுல 80 160 கோழியில 90 to 100 முட்டைக்கு நமக்கு வரும் சார். இதுல 100 முட்டையில பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வீக்லி ஒன்ஸ் ஒரு 700 அந்த மாதிரி நம்ம எடுத்து ஒன்ஸ் லோட் பண்ணுவோம்.
லோட் பண்ணிட்டு அதில் ஒரு நமக்கு நம்ம சேவல் வந்து ஒரு 5 கோழிக்கு ஒரு பட்டை போடுறதுனால நம்மளுக்கு பர்சன்டேஜ் மினிமம் 80% வரும் சார்.
5 முட்டைக்கு ஒரு சேவல் போடுறீங்க.
5 பட்டைக்கு ஒரு சேவல் போடுறதுனால பர்சன்டேஜ் நம்மளுக்கு 80% மினிமம் வரும் சார், ஹேச்சிங் பர்சன்டேஜ் எல்லாமே.
ஓகேங்க, ஓகே. ஸோ அப்போ 80% அப்படின்னா உங்களுக்கு வாரத்துக்கு எவ்வளோ கோழிகள் உங்களுக்கு உற்பத்தி ஆகுது, ஒரு மாசத்துக்கு எவ்வளோ கோழிகள் நீங்கள் உற்பத்தி பண்றீங்க?
இப்போ நம்ம 1 வீக்கு நம்ம ஹேச்சிங்க்கு வைப்போம். ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டை நீடு இருக்கும்.
ஓகே.
இப்போ கஸ்டமருக்கு என்கிட்ட ஹேச்சிங்காக மட்டுமே வைக்க மாட்டோம். ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு டைரெக்டாக இப்போ நான் வைத்தியத்துக்காக நிறைய குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி என்கிட்ட கேட்டு வரவங்களுக்கு நான் இந்த எக்ஸ் தான் சார் நான் கொடுப்பேன்.
ஓ சரிண்ணா.
இதுல இருந்து அதுல இருந்து நான் கொடுப்பேன்.
அப்போ வந்து நீங்க வாரம் வாரம் எவ்வளோ முட்டை வைக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு மாசத்துக்கு குஞ்சுகள் கிடைக்காது. எவ்வளோ குஞ்சுகள் நீங்க மாசம் எடுக்கிறீங்க?
ஆமாம், மாதம் நம்ம மினிமம் ஒரு 700 to 1000 தான் சார் எடுப்போம்.
700லேருந்து 1000 குஞ்சுகள் வரைக்கும் எடுக்கிறீங்க.
1000 குஞ்சு எடுப்போம்.
நீங்க முட்டையாகவும் உற்பத்தி பண்ணிட்டு விற்பனை பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
பண்ணிட்டு இருக்கேன் சார், பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சப்போஸ் நமக்கு சிக்ஸ் ஆர்டர் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணி நம்ம மேட்சிங் பண்ணிப்போம் சார்.
ஸோ அப்போ நீங்க வந்து டேபிள்ல போய் நம்ம பார்த்தோம். இப்போ டேபிளுக்காகவும் நீங்க கொடுக்குறீங்க, ஹேச்சிங் எக்ஸும் நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஹேச்சிங் எக்ஸும் கொடுப்போம் சார் தனியாக.
சரிங்க. இப்போ இந்த கோழிகள் குஞ்சுகள் நீங்க உற்பத்தி பண்றீங்க இல்லைங்களா, இதை உற்பத்தி பண்ணி உங்களோட அடுத்த லெவல்ல நீங்க கறிகளுக்கோ இல்ல கோழி முட்டைகளுக்காகவோ டேபிள் எக்ஸ்க்காகவோ நீங்க உங்க கோழி குஞ்சுகளை நீங்களே இங்க உற்பத்திக்கு நீங்க உங்களோட பண்ணை விரிவாக்கத்துக்கு மட்டுமே வச்சிருக்கீங்களா, இல்ல குஞ்சுகளை நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம் ம்
அப்படி பண்றீங்கன்னா எந்தெந்த மாத சிக்கு வரைக்கும் நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை சார், நம்ம இப்போ 1000 வர்றதுல ஒரு 500 சிக்ஸ் விற்கும். ஒரு ஒரு டைம் 1000மே போயிடும், ஒரு ஒரு டைம் 500 சேல் ஆகாது, 1000மே இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம இப்போ டே ஓல்டில் வைக்கிறத மந்த் ஓல்டு வரைக்கும் வச்சிருப்போம். அதில் கொஞ்சம் ஃபில்டர் ஆகும்.
சரிங்க,
ஃபில்டர் ஆகிறதுல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 2 மந்த்லையும் கேட்பாங்க.
சரிங்க.
நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது எக்லைங் ஸ்டேஜில் தான் கேட்பாங்க பெட்ட கோழிங்க.
ம்
அது வரைக்கும் வளர்த்து நம்மளுக்கு விற்கும் போது நமக்கு ப்ராஃபிட் கம்மி தான் இருந்தாலுமே நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம அந்த விற்காத கோழிங்களை எக்லைங் ஸ்டேஜில் கன்வெர்ட் பண்ணி நம்ம விற்றுருவோம் சார்.
ம் விற்பனை பண்றதுல வந்து உங்களுக்கு எந்த ஸ்டேஜ்ல விற்கும் போது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமா இருக்குது?
ப்ராஃபிட் நமக்கு பார்த்தீங்கன்னா டே ஓல்டு சிக்ஸ் தான் சார் ப்ராஃபிட். டே ஓல்டாக வைக்கும் போது நம்மளுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இருக்காது. இப்போ நம்ம மந்த் ஓல்டாக வைக்கும்போது அதுக்கான 3 வேக்சின் நம்ம கொடுக்கணும்.
ம் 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 ஆ
அது வேலை ரொம்ப அதிகம். ஒரு ஒரு சிக்ஸுக்கும் போட்டு நம்ம 3 ஸ்டேஜஸ் கொடுக்குறோம், அது பண்ணுறோம். அதுக்கான ஃபீடு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி ஃபீடு கொடுத்தா மட்டும்தான் அதுக்கான க்ரோத் ஃபர்ஸ்ட் இருக்கும்.
ம்
இல்லைன்னா நம்ம மற்றபடி நம்ம ஃபீடு காஸ்ட்டை கம்மி பண்ணுறோம் வேறு கொடுத்தோன்னா சிக்ஸ் அப்படியே பாதிக்கு பாதி உடஞ்சிடும், சுத்தமாக குவாலிட்டியாகவும் இருக்காது. இந்த 1 மந்த் மெயின்டெனன்ஸு காஸ்ட்டு இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது டே ஓல்டுக்கு எதுவுமே இருக்காது.
ம்
இப்போ நம்ம 110க்கு விற்கிறோன்னா அதுக்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் 80 ருபீஸ் வந்துடும்.
ம்
இப்போ நம்ம எக்கா வந்து 13 ரூபா அந்த மாதிரி விற்கும் போது சிக்ஸாக வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு 25 ரூபா டே ஓல்டில் மினிமம் நமக்கு கிடைச்சிடும்.
சரிண்ணா. அது வந்து உங்களுக்கு வந்து டே ஓல்ட்ல இப்போ வித்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா ஒரு பண்ணையாளர் புதுசா ஒருத்தவங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு எந்த ஸ்டேஜ்ல வாங்கி வளர்க்குறது வந்து ஒரு எளிதான ஒரு விஷயமா இருக்கும்?
ஆமாம் சார், எளிதானா டே ஓல்டு வாங்கி வைக்கிறது அவங்களோட கான்ஃபிடன்ட் லெவலில் கம்மி பண்ணுறோம் சார். ஏன்னா மார்டாலிட்டின்றது கண்டிப்பாக இருக்கும்.
கம்மி பண்ணிடும்.
அவங்களுக்கு நிறைய ஹேண்டில் பண்ணுற விதம் எல்லாமே ப்ராப்பரா பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குன்னா ஒரு 1 மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
ஆ.
இல்ல எனக்கு அதுலயுமே இல்லைன்னா ஒரு 3 மந்த்ல வாங்கி அதுக்கான கோழி கொஞ்சம் அப்சர்வ் பண்ணாங்கன்னா போதும். என்னென்ன அதுங்களுக்கு டிசீஸ் வருது, எப்படி அதுங்க ஃபுட் எடுக்குது, அதெல்லாம் நம்ம ப்ராப்பரா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். ம்.
என்ன ப்ரூடிங் செட்டப் ஏரியா இது. இந்த கேஜ்ல பாத்தீங்கன்னா நம்ம டே ஓல்டுல இதுல வந்து இந்த லைட்லாம் ஆன் பண்ணிட்டு இதுல நம்ம விட்டு இந்த தார்பாலாம் இறக்கிட்டு அதுக்கான ஹீட் நம்ம வர அளவுக்கு இதுல நம்ம பண்ணிடுவோம் சார். இப்போ என்னன்னா, இப்போ நான் 2 மாசமா ப்ரொடக்ஷன் நான் டே ஓல்டு எடுக்கல, வெயில்ன்றதுனால ரொம்ப அதிகமா இருக்கு மார்ட்டாலிட்டி எல்லாமே. அதனால நம்ம இப்போ பாத்தீங்கன்னா கொஞ்சம் டே ஓல்டு நம்ம கம்மி பண்ணி வச்சிருக்கோம் சார், ப்ரொடக்ஷன் எடுக்கல. இதுல நான் ஒரு 300 வரைக்கும் பண்ணுவேன் சார். இதுல மேலேயும் பண்ணலாம், நான் இதுல 300 தான் சார் போடுவேன்.
ஆ. ஒரு ஒரு டயரையும் 300, அப்போ மொத்தம் 600 சிக்ஸை போடுறீங்க இதில் டே ஓல்டு சிக்ஸு.
300 600 போடலாம் சார். ஆமாம் சார். ஆமாம், எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் பண்ணலாம், இருக்கு செட்டப் இருக்கு, நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிப்பேன் வேணும் போது.
சரிண்ணே. ம். சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி சார்.
உங்களோட கோழி வளர்ப்பு பற்றியும் சோலானி கோழிகளை பற்றியும் உங்களோட இந்த ஏகே பவுண்டரியோட என்னென்ன கோழிகள் வச்சுருக்கீங்க, அந்த கோழிகளுக்கு நீங்கள் எப்படிலாம் வந்து விற்பனை கொடுக்குறீங்க, இந்த எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம விவசாய பயணம் நேயர்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க.
நன்றி, ரொம்ப நன்றி சார்.
அதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.